வணக்கங்க. இன்னைக்கு உங்களுக்காக ஒரு அருமையான வீடியோவோட வந்திருக்கேங்க. இந்த மாதம் ஆணி பிறந்ததுலேருந்தே சரியான காற்றுங்க, விசு விசுன்னு அடிச்சுக்கிட்டே இருக்கு. கோடை மழை ஒன்றும் பேஞ்ச பாடு இல்லைங்க. சரிங்க, நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம மயிலை மாடு வந்து கறவைக்கு வந்துருச்சு. நாட்டு மாட்டில் வந்து நிறைய ரகம் இருக்குங்க. எனக்கு தெரிஞ்சது வந்து மயிலை மாடு, காரி மாடு, காங்கயம், அப்புறம் செம்மி மாடு, இவ்வளோதான் எனக்கு தெரியும். உங்களுக்கு தெரிஞ்ச மாட்டோட வெரைட்டி என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வீடியோ என்னென்னா, நம்ம மாட்டில் பால் கறந்து அதை காய வச்சு பெற ஊற்றி அதுக்கப்புறமா அந்த தயிரில் இருக்கக்கூடிய ஆடையும் தயிரையும் எடுத்து நம்ம வெண்ணெய் எடுக்க போகிறோங்க. வெண்ணெய் வந்து நாங்கள் mixi யில் தான் எடுப்போம். ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தா அந்த கூலிங்கோடையே அடித்தா வெண்ணெய் ஈஸியாக ஒதுங்கிரும். அதுக்கப்புறமா அந்த வெண்ணெயை முருங்கைக்கீரை போட்டு நெய் காய்ச்ச போகிறோம். ரொம்ப மணமாக இருக்கும், நான் ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமையும் இருக்குங்க. மாடு பால் கறக்கும் போது எப்போவுமே முதல்ல கண்ணை ஊட்ட விட்டுருவாங்க. இது எங்கள் அத்தை வீட்டு மாடுங்க. எங்கள் அத்தை வீட்டில் இருந்து தான் பால் கொடுத்துட்ருக்காங்க. எங்கள் வீட்டில் மாடு இல்லை. அதுக்கப்புறமா அந்த கண்ணை பிடிச்சி கட்டிட்டு அடுத்து பால் கறக்க ஆரம்பிச்சிருவாங்க. பால் கறக்கிறது ஒன்றும் சின்ன வேலைன்னு நினைக்காதீங்க, கொஞ்சம் கஷ்டம்தான். ஒரு ஒரு மாட்டோட மடியை பொறுத்தது. ஒரு சில மாட்டுக்கு வந்து பூ மாதிரி இருக்கும், ஈஸியாக கறந்துடலாம். ஒரு சில மாட்டுக்கு வந்து கல்லாட்டம் இருக்குங்க. அப்போ வந்து கையில் விளக்கெண்ணெய் தடவி கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் கறக்கிற மாதிரி இருக்கும். பாருங்கள், அந்த கண்ணுக்குட்டி பால் குடிச்சிட்டு அவங்க அம்மாவை கொஞ்சிக்கிட்டே இருக்குது. இப்போ மாமா வந்து பால் கறக்க போகிறாங்க. இந்த வீடியோவோட நோக்கம் என்னென்னா, நிறைய குழந்தைகள் வந்து பால் எங்கேருந்து வருதுன்னு கேட்டால் பேக்கெட்லேருந்து வருது, சூப்பர் மார்க்கெட்லேருந்து வருது, இந்த மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. மாட்டிலேருந்து தான் பால் கறக்குறாங்கிறதே அவங்களுக்கு தெரியலை. உங்களுக்கு ஒரு வேளை இந்த மாதிரி கிராம பகுதிக்கு போக வாய்ப்பு கிடைச்சதுன்னா சில வாழ்க்கை முறை, அந்த இயற்கையை சார்ந்த வாழ்க்கையெல்லாம் குழந்தைங்களுக்கு கூட்டிகிட்டு போய் காட்டுங்க. இங்கே அத்தை வீட்டில் இருக்க ரெண்டு மாடுமே பார்த்தீங்கன்னா மயில மாடு தாங்க. அம்மாவும் பொண்ணும். அந்த மாடு வாங்கிட்டு வரும்போது ரொம்ப அமைதியாக இருந்தது. அதே மாதிரியே இப்போவும் ரொம்ப அமைதியான மாடுங்க. என் பொண்ணு பிடிச்சிட்டு போனால் கூட அது எந்த சேட்டையும் பண்ணாது, அமைதியாக வரும். இதே அந்த இங்கேயே பிறந்து வளர்ந்த கண்ணுக்குட்டி இருக்கு இல்லைங்க, அந்த பொண்ணு, அது பண்ணுற சேட்டை சரியான சேட்டையாக இருக்குங்க. கிட்ட யாரும் போக முடியாது. கிட்ட போகும்போதே கொம்பை ஆட்டிக்கிட்டே இருக்கும். அதனால கொஞ்சம் நமக்கு பயமாகவே இருக்கும். சரிங்க, பால் கறந்து எடுத்து வச்சிட்டாங்க. இதை நம்ம எடுத்துகிட்டு போய் குழந்தைங்களுக்கு பாலுக்கு, நமக்கு காஃபிக்கு எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். மிச்சம் இருக்க பாலை வந்து நம்ம தயிர் போட்டு வைக்கலாங்க. பாருங்கள், பால் காய வைக்கும்போது நல்லா பாலை பொங்க விட்டு ஆஃப் பண்ணுங்க. ஃபுல்லாக பொங்கி வர்ற வரைக்கும் விட்டு அதுக்கப்புறமா ஆஃப் பண்ணுங்கள். பால் கீழே போயிடக்கூடாது. கீழே போனால் அந்த ஆடை வெளியில் ஓடிரும், டேஸ்ட்டே மாறிடும். இப்போ இது நல்லா வெது வெதுப்பாக ஆனதுக்கப்புறமா பெற ஊற்றுங்க. கொஞ்சோண்டு பெற எடுத்து ஊற்றுனா போதும், ரொம்ப இதெல்லாம் சேர்க்க வேண்டாம். கொஞ்சமாக ஊற்றுனா கரெக்டாக தெவஞ்சு கரெக்டாக வரும். இது நைட்டே நாங்கள் பெற ஊற்றி காலையில் யூஸ் பண்ணுறதுக்கு ஊற்றுறோம். நீங்கள் காலையில் ஊற்றி மதியத்துக்குன்னா கொஞ்சம் பெற அதிகமாக ஊற்றிக்கணுங்க, அப்போ தான் சீக்கிரம் துவையும்.
காலையில் ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லா தயிர் தெவஞ்சு வந்துருச்சுங்க. பாருங்கள் எப்படி தெவஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு கரெக்டாக தெவஞ்சிருக்கு. இதே நம்ம அதிக பெற ஊற்றிருந்தோம்னா முன்னாடியே துவஞ்சு கொஞ்சம் புளிப்பு அடிச்சாப்பில் இருக்கும். நம்ம இதுதான் காலையிலத்துக்கும் மதியத்துக்கும் யூஸ் பண்ண போகிறோம். அதனால இந்த மாதிரி ஸ்டேஜில் ஊற்றினா போதும். இப்போ இது மேலே இருக்கிற ஆடை எல்லாத்தையுமே எடுத்து வச்சுக்கலாங்க. இந்த கப்பில் நான் ஏற்கனவே ஆடை எடுத்து எடுத்து வச்சுட்டு வந்திருக்கேன். மிச்சமாகிற தயிரும் எடுத்து வச்சுட்டு வர்றோம். இதை வந்து ஃப்ரிட்ஜில் தான் ஸ்டோர் பண்ணணும். அப்போ தான் அந்த கூலிங்கில் நம்ம வெண்ணெய் எடுக்கும்போது ஈஸியாக வரும். இப்போ இந்த கப்பை எடுத்து அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். இந்த கப்பு நிறையிற வரைக்கும் நம்ம ஸ்டோர் பண்ணால் அதுக்கப்புறம் வெண்ணெய் எடுக்க ஆரம்பிச்சிடலாம். இது ஆல்ரெடி எடுத்து வச்ச வெண்ணெய்ங்க. வெண்ணெயும் இந்த மாதிரி ஒரு கப்பில் வச்சுட்டே வந்தீங்கன்னா ஓரளவுக்கு வெண்ணெய் சேர்ந்ததும் நெய் காய்ச்சிடலாம். இப்போது இந்த ஆடை சேர்ந்த கப்பில் இருந்து நம்ம அப்படியே வெண்ணெய் தனியாகவும் மோர் தனியாகவும் பிரித்து எடுத்துடலாங்க. இதை நல்லா ஒரு கழ கலந்து விட்டுட்டு அதை அப்படியே ஒரு mixi ஜாருக்கு மாற்றிடுங்க. இது நல்லா கூலிங்காக இருக்கிறனால கூட நாங்கள் எந்த ஐஸ் தண்ணியும் சேர்க்கலை, அப்படியே போட்டு சேர்க்க போகிறோம். அது அப்படியே அந்த கப்பையும் வாஷ் பண்ணி உள்ளேயே ஊற்றிடுங்க. அதுலேயும் கொஞ்சம் வெண்ணெய் வரும், அதுக்காக தான். இந்த இடத்துல நான் இந்த மிக்சியை பற்றி சொல்லியே ஆகணுங்க. கிட்டத்தட்ட எங்ககிட்ட ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக இந்த mixi இருக்குங்க. இன்னும் நல்ல கண்டிஷனில் ஓடிட்டுருக்கு. பிரீத்தியோடது தான். இப்போ தான் ரீசெண்டாக போயிட்டு பிரீத்தியோட சர்வீஸ் சென்டர்லேயே அந்த புஷ்ஷை மட்டும் மாற்றிட்டு வந்தோம். ஏன்னா இதில் ஆறு புஷ் இருக்கும், பழைய மாடலுங்க. அவங்களே ஆச்சரியமாக பார்த்தாங்க, இந்த இன்னும் வச்சுருக்கீங்களான்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா இப்போ நாலு புஷ் தான் வருதுன்னு சொல்லிட்டு அதை கழட்டிட்டு அப்படியே மாற்றி கொடுத்துட்டாங்க. இன்னும் நல்லா ஓடிட்டுருக்கு, எந்த பிரச்சனையும் இல்லைங்க. இப்போ நமக்கு வெண்ணெய் ரெடி ஆயிடுச்சு. நம்ம அரைக்கும் போதே அந்த மூடியிலேயே பார்த்தீங்கன்னா அங்கங்கே அந்த வெண்ணெய் குருணை குருணையாக ஒதுங்கினது தெரியும். பாருங்கள் எப்படி வந்து ஒட்டியிருக்குன்னு. இது நம்ம வெளியிலேருந்து பார்க்கும்போதே தெரியுங்க. நல்லா பெரிய ஜாரில் போட்டு அரைச்சிங்கன்னா உங்களுக்கு வசதியாக வெண்ணெய் ஒதுங்கி வரும். இப்போ இதிலிருந்து வெண்ணெயை தனியாக எடுக்கிறதுக்கு நம்ம அப்படியே அந்த மிக்சியை க்ளோஸ் பண்ணிவிட்டு லைட்டாக ரெண்டு மூணு ஷேக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வெண்ணெய் ஒதுங்கி த மோர்லேருந்து வெண்ணெய் தனியாக உருண்டு எழுந்திரிச்சு வந்துருங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக மோர் தனியாக வெண்ணெய் தனியாக நிற்குதுன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி வெண்ணெயை ப்ரெட்டில் தடவி சாப்பிட்றவங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குங்க. பார்க்கும்போதே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ஒதுங்கி தனித்தனியாக நிற்குதுன்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக வெது வெதுப்பான தண்ணி எடுத்துக்கலாங்க, கை பொறுக்கிற அளவுக்கு. கையை வந்து அந்த தண்ணியில் நனைச்சிட்டு அந்த வெண்ணெயை அப்படியே உருட்டி எடுத்துக்கலாம். உங்களுக்கு ஒரு துளி கூட மோர் ஒட்டாமல் வெண்ணெய் தனியாக பிரிஞ்சு வந்துடும்.
இன்னொரு பாத்திரத்தில் பச்சை தண்ணி எடுத்திருக்காங்க. இப்போ இந்த வெண்ணெயை எடுத்து அந்த பச்சை தண்ணியில் போட்டுடலாம். எதுக்காகனா நம்ம மோருக்குள்ளேருந்து எடுக்கிறோம் இல்லைங்களா, அதை நெய் காய்ச்சும் போது கொஞ்சம் வாசம் மாறும். இந்த மாதிரி நம்ம தண்ணியில் நல்லா கழுவி எடுத்துக்கிட்டோம்னா அந்த மோர் ஒரு சொட்டு கூட இல்லாமல் உங்களுக்கு நெய் காய்ச்சும் போது உங்களுக்கு ரொம்ப சுத்தமான மணமான நெய்யாக கிடைக்கும். பாருங்கள், இப்போ நமக்கு சூப்பரான மோர் கிடைச்சிருச்சு. இதை சாப்பாட்டில் ஊற்றி சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும், அப்படியே குடித்தாலும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள், வெண்ணெய் அம்மா நல்லா கழுவி எடுக்கிறாங்க. கழுவிட்டு அந்த பாத்திரத்தில் இருக்க தண்ணியை கீழே ஊற்றிட்டு மறுபடியும் இன்னொரு தண்ணி பிடிச்சி அதில் நல்லா அலசி எடுத்துக்கணும். ஒரு துளி கூட அதில் மோர் இல்லாமல் எடுத்துட்டோன்னா அந்த நெய் வந்து அவ்வளோ சூப்பராக வருங்க. எங்கள் அம்மா காய்ச்சிற நெய் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இன்னொன்று சொல்ல போனால், நாங்கள் கடையில் டீ கடை வச்சுருந்தப்ப அங்கே மிச்சமாகிற ஆடையெல்லாம் எடுத்து அம்மா வந்து வெண்ணெய் எடுத்து வைப்பாங்க. அதில் காய்ச்சிற நெய் வந்து மார்க்கெட் கொண்டு போனோம்னா உடனே சேலாயிருங்க. ஏன்னா நம்ம காய்ச்சிற பக்குவத்தில் தான் இருக்குது. என்றைக்குமே நம்ம செய்கிற வேலையை வந்து ஒரு வேளைக்கு ரெண்டு வேளை இருந்தாலும் அதை பர்ஃபெக்டாக செஞ்சிட்டோன்னா அந்த சாப்பாட்டோட டேஸ்ட்டும் மனமும் வேறு மாதிரி இருக்குங்கிறதுக்கு இது ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிளுங்க. பாருங்கள், இந்த கப்லேயே அப்படியே அந்த வெண்ணெயும் எடுத்து வச்சிடலாம். இதே மாதிரி இந்த கப்பு நிறையிற வரைக்கும் அடுத்தடுத்து வெண்ணெய் எடுத்து வைக்க போகிறோம். இப்போது ஒரு முக்கியமான டிப்பு சொல்கிறேங்க. என்னென்னா, இந்த வெண்ணெயை வந்து ஒரு பத்து நிமிஷம் அந்த தண்ணியிலே போட்டிங்கன்னா அதுக்கப்புறம் இப்படி உருட்டி எடுக்கும்போது உருண்டை அழகாக வருங்க. இல்லைன்னா கொல கொலான்னு கையில் அங்கங்கே நழுவிட்டு போகும். நீங்கள் திருப்பி அந்த தண்ணியிலேருந்து எடுக்கும்போது ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லாமல் நல்லா உருட்டி அழகாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த கப்பில் நான் ஒரு ரெண்டு மூணு டைம் வந்து வெண்ணெய் எடுத்து வச்சிட்டோம். இது மூணு டைம் எடுத்த வெண்ணெய்ங்க. இதை சிம்மில் வச்சு லைட்டாக சூடு பண்ணால் அந்த வெண்ணெய் உருகி வந்துடும். அதுக்கப்புறம் இதை ஒரு காஃபி வைக்கிற பேனில் மாற்றிக்கலாம். எப்போவுமே நெய் காய்ச்சும் போது அடுப்பு சிம்மில் இருக்கணுங்க. நீங்கள் இந்த வெண்ணெயை ரெஃப்ரிஜிரேட்டர்லேருந்து ஒரு கால் மணி நேரத்துக்கு முன்னாடியே வெளியில் எடுத்து வச்சுருங்க. அதுக்கப்புறமா நெய் காய்ச்ச ஆரம்பிச்சிடலாம். காத்தோட்டம் படணும், அதுக்காக தான். இப்போது அந்த வெண்ணெய் கொஞ்சம் கொஞ்சமாக உருகி அப்படியே நுரைச்சி வருங்க. அந்த ஸ்டேஜில் ஒரு பெரிய ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி கலந்து விடலாம். பாருங்கள், இப்போ வெண்ணெய் நல்லா உருகி நல்லா நுரைச்சி வருது. இந்த நுரை வந்து அடங்குற வரைக்கும் நீங்கள் இந்த மாதிரி ஸ்பூனில் கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும்.
உங்களுக்கு அந்த நெய்யை காய்ச்சும் போது மோந்து பார்த்தீங்கன்னா அப்போவே தெரியும் நெய் மணம் எது பச்சை மணம் எதுன்னு சொல்லிட்டு. பச்சை அடிக்காமல் இருக்கணும்னா நீங்கள் இந்த மாதிரி பொறுமையாக தான் காய்ச்சி ஆகணும். அதே சமயம் அடி பிடிக்காமையும் இருக்கும். எப்போவுமே சிம்மில் வச்சு நெய் காய்ச்சணும், மறந்துடாதீங்க இதை. பாருங்கள், இப்போ நுரையெல்லாம் ஓரளவுக்கு அடங்கிருச்சு. இந்த நுரையெல்லாம் நல்லா அடங்குற வரைக்கும் விடணும். நாங்களாம் சின்ன குழந்தையிலேருந்தே நெய் சோறுனா ரொம்ப இஷ்டமாக சாப்பிடுவோங்க, அவ்வளோ பிடிக்கும் எங்களுக்கு. அதே மாதிரி தான் இப்போ என் குழந்தைங்களுக்கும் பழக்கிட்டுருக்கேன். நாங்கள் எப்படி பால் தயிர் நெய்ன்னு சாப்பிட்டு வளர்ந்தோமோ அதே மாதிரி தான் அவங்களுக்கும் கொடுத்துட்ருக்கேன். பாருங்கள், இப்போ நுரை வந்து ஓரளவுக்கு நல்லாவே அடங்கிருச்சு. அடுப்பை நான் இப்போவும் சிம்மில் வச்சு தான் நான் காய்ச்சிட்ருக்கேன், ஹை ஃப்ளேம் பண்ணவே இல்லை. இப்போ நுரெல்லாம் நல்லா அடங்கினதுக்கப்புறமா ஒரே ஒரு உப்புக்கல் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா பாருங்கள், நம்ம நெய் பர்ஃபெக்டாக ரெடி ஆயிடுச்சு. மணமாக சுவையாக பார்க்கும்போதே ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ முருங்கைக்கீரையை இதில் சேர்த்துக்கலாம். என்னென்னா இப்போ எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா நிறைய முருங்கை மரம் வச்சுருப்பாங்க. முருங்கைக்காய் விவசாயம் வந்து இங்கே அதிகங்க. ஆனால் இந்த தடவை எல்லாமே புழு உளுந்து நிறைய இலைகள் கொட்டிடுச்சு. இது கொழுந்து தான் இருந்தது, அதனால ஒரு நாலு இலை பறிச்சுட்டு வந்து உங்களுக்காக போட்டு காட்டுறேன். இந்த முருங்கைக்கீரை நல்லா அந்த நெய்லியே பொரிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு வச்சுருந்து ஆஃப் பண்ணணுங்க. அவ்வளோதாங்க, நமக்கு சூப்பரான அருமையான நெய் கிடச்சிருச்சு. அடுத்து இந்த நெய்யை கொஞ்சம் மிதமான சூட்டுக்கு வந்ததும் வடித்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் இருக்கக்கூடிய சல்லடை எடுத்து அதில் வந்து நான் வடித்து வச்சுக்கிறேன். இந்த முருங்கைக்கீரையை அப்படியே சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். இல்லை உள்ளே ப்ரெட்டு போட்டு அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்டிங்கனாலும் நல்லாயிருக்கும்.
இந்த நெய் எங்களுக்கு ஒரு வாரத்துக்கு வருங்க. அப்படியே இந்த முருங்கைக்கீரைக்குள்ளே ஒரு கைப்பிடி அளவு சாப்பாட்டையும் உப்பையும் போட்டு நாங்கள் பிசைஞ்சு சாப்பிட போகிறோங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ வந்து கொஞ்சம் லென்த்தான வீடியோ தான். ஆனால் இதில் வந்து நான் எப்படி நெய் காய்ச்சறதுங்கிறத டீட்டெயிலாக சொல்லியிருப்பேன், வெண்ணெய் எடுக்கிறதுங்கிறதையும் டீட்டெயிலாக சொல்லியிருப்பேன், நாட்டு மாட்டை பற்றியும் நம்ம பார்த்துருப்போங்க. அதனால் மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மற்றவங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். நீங்களும் இதே மாதிரியே வெண்ணெய் எடுத்து நெய் காய்ச்சி பாருங்கள். நீங்கள் மாட்டில் பால் கறந்து தான் செய்யணும் இல்லைங்க, பால்காரங்க கிட்ட வாங்குற பாலில் கூட செய்யலாம்.